வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் மீதம் இருக்கும் நாட்களில் ஏற்றம் சரிவு என்று பார்க்கும்போது வெள்ளியின் விலை ஏற்றம் என்று பார்த்தால் 2000, சரிவு என்று பார்க்கும் பொழுது 6000 சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பொதுவாக தங்கத்தின் விலை என்று பார்க்கும் பொழுது ஏற்றம் என்று பார்த்தால் நமக்கு 1900, சரிவு என்று பார்க்கும் பொழுது 4250 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சரிவை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு 83 ரூபாய் 97 பைசாவாக காணப்படுகிறது. கடந்த 10 நாட்களாகவே இது 83 ரூபாய் 90 பைசாவுக்கு மேலே காணப்படுவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு அமெரிக்க டாலரை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளது. இதை பற்றி எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை என்று பார்த்தால் இன்று ஒரு கிராம் 88 ரூபாய் 50 பைசாவாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை 88,500 ரூபாயாக காணப்படுகிறது. மேலும் 2000 ரூபாய் உயர்வு என்று பார்த்தால் நமக்கு 90,500, சரிவு என்று பார்க்கும் பொழுது 6000, சரிவு என்று பார்த்தால் நமக்கு 82,000 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் செய்யும். இதே வேளையில் நாம் 24 கிராம் தங்கத்தின் விலையை பார்ப்போம். 24 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 7,151 காணப்படுவது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பார்க்கும் முன் 24 கேரட்டின் 8 கிராமின் விலை 57,208 காணப்படுவது. மேலும் நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் 2,100, சரிவு என்று பார்க்கும் பொழுது நமக்கு 4,500 வரை நமக்கு 24 கிராம் தங்கத்தின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இதே வேளையில் 22 கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6,555 இருப்பது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்க்கும் பொழுது நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் 500, சரிவு என்று பார்க்கும் பொழுது 1,650 வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். 24 கிராம் தங்கத்தின் விலை 8 கிராம் 52,440 காணப்படுவது. மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்க்கும் பொழுது ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது 1,800, சரிவு என்று பார்க்கும் பொழுது 4,290 என்கிற விலை நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் 88% உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணமாக நமக்கு இந்திய அமெரிக்க பங்குச் சந்தைகளும் உள்ளன. இந்திய பங்குச்சந்தை இன்று நமக்கு 150 புள்ளிகள் உயர்ந்து நமக்கு 79,250 புள்ளிகளில் காணப்படுகிறது. அதே வேளையில் முதலீட்டாளர்களின் உணர்வு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பெரிதாக பாதிக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் முதலீட்டாளர்கள் பங்குகளில் அதிக நம்பிக்கை கொண்டிருக்கலாம் அல்லது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் அதிக நம்பிக்கை கொண்டிருக்கலாம். வட்டி வீதங்கள், மத்திய வங்கிகள் வட்டி வீதங்களை மாற்றும் பொழுது இது தங்கம் வெள்ளியின் விலையை பாதிக்கும். வட்டி வீதங்கள் அதிகரிக்கும் போது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் குறைவதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு உருவாக்கி கொடுக்கும்.